madurai யை ஆண்டு வந்த மலையத்வஜன் காஞ்சனமாலையும் குழந்தைக்காக பார்வதி பரமசிவனை வேண்டி யாகம் நடத்தினர். பார்வதியே தன் குழந்தையாக கிடைக்க இருவரும் மகிழ்கின்றனர். ஆயினும் அந்த குழந்தை மூன்று ஸ்தனங்களுடன் இருப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைகின்றனர். அப்போது வானில் தோன்றிய அசரீரி இவளை ஒரு ஆண் பிள்ளை போல வளர்த்து பட்டத்து ராணியாக முடிசூட்டுங்கள் என்றும், எந்த மன்னனை பார்க்கும் போது ஒரு தனம் மறைகிறதோ அவரையே திருமணம் செய்து கொள்வார் என்றும் கூறுகிறது. ஒரு ஆணுக்கு நிகரான அனைத்து வகையான போர்க்கலைகளையும் கற்று மீனாட்சிக்கு பட்டாபிஷேகம் நடக்கிறது. பட்டாபிஷேகத்திற்கு பிறகு ஒவ்வொரு திக்கிற்கும் சென்று போர் தொடுக்கிறார் அன்னை மீனாட்சி. அனைத்து திக்கிலும் வெற்றியடைந்த மீனாட்சி இறுதியாக கைலாயத்தின் மீது படையெடுத்து செல்கிறார். அங்கு குடியிருக்கும் சிவபெருமான் மீனாட்சியை யார் என்று அறிந்தவர் ஆதலால் உற்சாகத்துடன் அன்னையை எதிர்கொள்ளச் செல்கிறார். சிவபெருமான் நெருங்கி வர வர அன்னையின் உள்ளத்தில் வெற்றி வேட்கை குறைந்து வெட்கம் முடிசூடுகிறது. அப்போது மீனாட்சியின் மூன்றாவது தனம் மறைகிறது. அது மணாளனை கண்ட பூரிப்பில் ஆழ்ந்து நிற்கிறார் அன்னை. அன்றே அன்னையின் கரம் பிடித்தார் எம்பெருமான்.